ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிரண்டை தொக்கு செய்ய போகிறோம். அதுக்கு பிரண்டை ஒரு கட்டு எடுத்து வச்சுருக்குறோம். அதில் இருக்க இலையெல்லாம் மொதல் நம்ம ரிமூவ் பண்ணிடணும். இலையெல்லாம் எடுத்துட்டு கையில் கொஞ்சம் நல்லெண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு அப்புறமா இதை பிரண்டையை க்ளீன் பண்ணணும். பிரண்டையில் இருக்க நாரெல்லாம் எடுக்கணும். பிரண்டை அரிப்பு அரிப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லெண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு தான் தேய்க்கணும். இல்லைன்னா கையெல்லாம் அரிப்பு எடுக்க ஆரம்பிச்சிடும். நல்லெண்ணெய் முத நம்ம கையில் தேய்ச்சிக்கிறணும். கையில் தேய்ச்சிக்கிட்டு அப்புறம் பிரண்டையை எடுத்து நம்ம இந்த ஜாயிண்டில் கட் பண்ணிக்கணும். ஜாயிண்டெல்லாம் கட் பண்ணி கீழே போட்டுறணும். அப்போ தான் நம்ம அந்த நாரை அதிலேருந்து எடுக்க முடியும். ஜாயிண்டையெல்லாம் எடுத்தால் தான் நார் எடுக்க முடியும். நார் எடுத்தால் தான் அரிப்பு இல்லாமல் இருக்கும். கையில் நல்லா எண்ணெயை சொத சொதன்னு தேய்ச்சிக்கிட்டா தான் இந்த மாதிரி நார் எடுக்கணும். இப்படி இழுத்தோம்னா வந்துடும். நாலு கார்னர்லையும் நார் இப்படி இழுத்தோம்னா வந்துடும். இந்தளவுக்கு ரொம்ப பிஞ்சாக இருக்கிறதையெல்லாம் நம்ம அப்படியே போட்டுடலாம். அதுக்கு நார் இழுக்க தேவையில்லை. மேக்ஸிமம் இந்த கட்டில் வந்து நிறைய பிஞ்சுகள் நிறைய இருக்குது. கழிவே இல்லாமல் ரொம்ப பிஞ்சாக இருக்குது இந்த கட்டு. ரொம்ப நீள பீஸாக இருந்தால் நார் இழுக்கிறது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்து போடணும். நாலு கார்னரில் இழுத்தோம்னா வந்துடும். இதை க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம். இதில் இவ்வளோ நார் இருந்திருக்கு. இந்த இலையெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணியாச்சு. மழை காலங்கிறதுனால நல்லா செடு செடுன்னு ரொம்ப பிஞ்சாக வந்துருக்கு பிரண்டை பூராமே. அதனால் நம்ம ஒரு கட்டையும் போடுறதா இருந்தால் தொக்கு வந்து காலியாகாது. பாதியை நம்ம தொக்கு போட்டுட்டு பாதியை பொடி போட்டுடலாம். பிரண்டை பொடி போட்டு சாப்பிட்றலாம். இந்த மாதிரி இழுத்த உடனே வந்துடும். நமக்கு அந்த மாதிரி கையை அரிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா என்றைக்கே ஓரளவுக்கு அரிக்காது. அந்த ரொம்ப கையை அரிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இது போட்டுக்கலாம், க்ளவுஸ் போட்டுக்கலாம். க்ளவுஸ் போட்டுக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இழுத்த உடனே வந்துடும். மேக்ஸிமம் வாங்கினோடனே நம்ம க்ளீன் பண்ணிடணும். அப்போ தான் நார் ஈஸியாக வரும். இந்த மாதிரி நாலு சைட்லேயும் எடுத்துட்டோம்னா அரிப்பு இருக்காது. சாப்பிட்றப்பையும் அரிப்பு இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி பிஞ்செல்லாம் நம்ம போ அப்படியே போடலாம், எடுக்க தேவையில்லை.